மிகவும் சிறிதாகி சின்ன துண்டாகிவிட்ட சோப்பு துண்டுகளை நீங்கள் வீட்டில் வீணாக்காமல் நன்றாக பயன்படுத்த முடியும். இதோ முத்தான எட்டு டிப்ஸ் வாண்டா, மிகவும் சிருஷ்டியாகவும் பயனுள்ளதாகவும். ஒன்று, புதிய சோப்புடன் ஒட்டச் செய். புதிய பெரிய சோப்பை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது சிறிய சோப்பு துண்டை அதன் கீழ் அழுத்தி ஒட்டச் செய்யுங்கள். இரண்டு நாட்களில் அது ஒன்றாகவே உறையும். இரண்டாவது, சோப்பு துண்டுகளை மெஷ் பேக்கில் வைக்கவும். மூன்றாவது, மிக்சியில் அரைத்து லிக்விட் சோப் ஆக்குங்கள். சின்ன சோப்புகள் அனைத்தையும் சேர்த்து சிறிது சூடான நீரில் நன்றாக கரைக்கவும். பிறகு மிக்சியில் ஓரிரு பல் போல உரைத்து கண்ணாடி ஜாரில் சேமிக்கலாம். லிக்விட் ஹேண்ட் வாஷ் சொம் போல வேலை செய்யும். நான்கு சின்ன சோப்புகளை ஒரு வாட்பானையில் சேர்த்து வைத்தால் அடுக்கடுக்காக நன்கு மானிட்டு வெளியே போகாமல் இருக்கும். ஐந்தாவது, பழைய சக்கர சுழி, லூஃபா அல்லது ஸ்பஞ்சில் அடுக்கி வைக்கவும். ஆறாவது, சின்ன சோப்புகளை துளையிட்டு ஒரு நூலில் கோர்த்துவிட்டு குளிக்கும்போது அதை தூக்கி கொண்டு பயன்படுத்தலாம். இது ஜீரோ வேஸ்ட் முறை. சிறிது தேய்த்தால் நல்ல துலக்கம் கிடைக்கும். எட்டாவது, படுக்கை சீரடுக்கு உருப்படிகளில் வாசனைக்காக வைத்து விடுங்கள். இனிய வாசனை பரவும். போனஸ் டிப்: அனைத்து சின்ன சோப்புகளையும் சேமித்து வைப்பதற்கான சிறிய சோப் சேவர் பாக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். குறைந்த மட்டும் மாசுபடாமல் வைத்துக் கொள்ளலாம். மென்ஷன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.